ஸோ இந்த இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஹர்ஷித் நம்ம ரைடர், அவர் வந்து யூத் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காரு. அது இந்த அக்டோபரில் வந்து பஹ்ரைனில் நடக்குது. ஸோ அந்த ரிகார்டிங் அவரை வந்து ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம Kovai stable riding school twenty twenty two நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பாஸ்ட் த்ரீ இயர்ஸாக நம்ம கிட்ஸ் வந்து national level, international level participate பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஷோ ஜம்பிங் சொல்லுவோம், அப்ஸ்டக்கல் ஹார்ஸ் ஜம்ப் பண்ணுறது. இதில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து நேஷ்னல் ஷோலையும் வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் ஷோலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, நான் ஹர்ஷித். நான் வந்து கோவை ஸ்டேபிள்ஸில் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் எவர் சின்ஸ் ஸ்டார்ட் நான் இங்கே ரைட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது ரீசெண்டாக யூத் ஏஷியன் கேம்ஸ் பாரினில் நடக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். குவாலிஃபயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்இஐன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் இவெண்ட்டும் அப்புறம் நேஷ்னல் இவெண்ட்ஸும் வச்சு தான் குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க. And according to the criteria நான் இப்போ பஹ்ரைனுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். I am very proud to represent my country in one of the topmost competitions for under eighteen, and yeah, I'm honored.
இப்போ தான் இந்தியாவில் வந்து ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஒலிம்பிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து very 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 low. So வந்து இப்போ ஓவராலாகவே நிறைய குழந்தைங்க வந்து இது ஒரு எய்ம் வந்து அதிகமாக வச்சு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டு எயிட் இயர்ஸில் வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக எல்லாரும் எஃபர்ட் போட்டிருக்காங்க. சூன் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு என்னோட ஒரே ஒரு பெரிய ஒரு எய்ம். மற்ற ஸ்போர்ட்டோட இந்த ஸ்போர்ட் வந்து it's really expensive. இப்போ கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷோ போகிறாங்க, ஒரு ஏஷியன் கேம்ஸ் இது மாதிரி போகிறாங்கன்னா அந்த ஷோக்கான எக்ஸ்பென்ஸ், ஒரு ஹார்ஸ் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம், இல்லை ரைடருக்கான ஒரு ஸ்டே, ஸோ இந்த ரிலேட்டட் இது வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ இப்போ இருக்கிறதுல வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ ஃபியூச்சர் எனக்கு தெரிஞ்சு இது வந்து சேஞ்ச் ஆகலாம். மற்ற ஸ்போர்ட் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு ஸ்கேட்டிங் போகிறாங்கன்னா ஸ்கேட்டிங்க்கான கிட் வாங்குறது உங்களுக்கு பெருசாக காஸ்ட் ஆகாது. எங்களோட ஹார்ஸ் ரைடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்லேருந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வரலும் உங்களுக்கு அனிமல் வாங்கலாம். ஸோ காம்படிஷனோட லெவலை பொறுத்து உங்களுக்கு வந்து அனிமலுக்கான பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த ஒரு குவாலிட்டி மாறும். குவாலிட்டி மாற மாற வந்து உங்களுக்கு ப்ரைஸும் மாறும். ஸோ அதான் வந்து இந்த ஸ்போர்ட்ல வந்து ஒரு பெரிய ஒரு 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 டஃப்பான ஒரு இதே வந்து ஒரு ரைட் ஹார்ஸை வந்து எல்லாருமே ஓன் பண்ணுறது அது டஃபஸ்ட் ஜாப்.